இருங்க பாய் பாய் வரேன், புரியுதுங்களா? ஊப்பியிலேருந்து ஊப்பியால் கூப்பிட்டு வரப்பட்ட இன்னொரு ஊப்பி தான் அந்த பாய். புரிஞ்சா மேட்ரு? இங்கே இருக்க ஊப்பியால் ஊப்பியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இன்னொரு ஊப்பி தான் அந்த பாய்.
ஊபி.
நடந்தது எப்போ? இவ்வளோ நேரம் நீ என்ன கோமால இருந்தியா என்ன? சோத்தை திங்க, சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியாடான்னு நான் கேட்குறேன். இந்த பாயை தான் கேட்குறேன். ஏண்டா நீ படத்தில் சொல்கிறியே, உனக்கு உன்னுடைய மாநிலத்தில் நேரடியாக யூரினை குடிக்க வச்சான், சிறுநீரகத்தை குடிக்க வச்சிருக்கிறான், தலித்துகளை குடிக்க வச்சிருக்கான், இஸ்லாமியரை குடிக்க வச்சிருக்கான், ஜெய் ஸ்ரீராம் சொல்லாட்டி சொல்லி அடித்து கொண்டிருக்கானுங்க, மாடை கொண்டு போய் விற்பனை செஞ்சதுக்கு அடிச்சிருக்கானுங்க, மாட்டுக்கறி உண்ணதுக்கு அடிச்சிருக்கானுங்க, மசூதிகளை இடிச்சிருக்கானுங்க, பெண் பிள்ளை வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு தகர்த்திருக்கிறானுங்க. பில்கிஸ் பானு வழக்கு இருக்கிறது. அந்த கருவுற்ற பெண்ணை வந்து உங்களை வந்து எத்தனை பேர் 13 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க, குழந்தைய கல்லால் அடித்து கொண்டிருக்காங்க. அவங்களை வெளியில் விட்டு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடின துப்புக்கட்ட ஊர் அது. நீங்கள் ஆசிஃபா வழக்கு உங்களுக்கு தெரியும், மணிப்பூர் வழக்கு தெரியும், தொடர்ச்சியாக பெண்களை எவ்வளோ செஞ்சிருக்காங்க. அப்போல்லாம் எங்கடா போயிருந்த நீ? கோமால இருந்தேன் நான் கேட்குறேன். இன்றைக்கு விஜய்க்கு எதிராக நீ என்ன பேசுற? என்னுடைய மண்ணுடைய களம் என்னன்னு உனக்கு என்ன தெரியும்? அதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் நான் ரொம்ப இயல்பு ஒரு விஷயம் கேட்குறேன் சார். ஆபாச கட்சினா உங்களுக்கு டக்குன்னு எந்த கட்சி ஞாபகம் வரும் சொல்லுங்கள்? திமுக தான் ஞாபகம் வரும், புரியுதுங்களா? ஆபாசமாக பேசுவது, ஆபாசமாக செய்வது திமுக. ரவுடிசம் கட்சினா டக்குன்னு உங்களுக்கு எது ஞாபகம் வரும்? திமுக தான் ஞாபகம் வரும். அப்போ எது ஞாபகம் வந்திருக்கணும்? நீ உண்மையாலே இந்த மண்ணுடைய களம் உனக்கு புரிஞ்சுதான் நீ எதை சொல்லியிருக்கணும்? என் இஸ்லாமியர்கள் புனித நோன்பை நோற்று அந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு குப்பை வண்டியில் கொண்டு வந்து கொட்டினியடா, உன் மீது சாபம் உண்டாகட்டும், நீ அவனை சவிச்சுட்டு போயிருக்கணும். செஞ்சியா? காங்கிரஸில் bjp க்கு எதிராக பல வழக்குகளை வந்து தொடர்ந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அவரை விஜய் இன்றைக்கு வந்து அவருக்காக களம் இறக்கும் பொழுது இவர் உள்ளே வந்தார்னா அந்த வக்போர்டு விஷயத்தை சுக்குநூறு ஆக்கிடுவார்னு தெரியும். அதனால் முந்திக்கிட்டு இந்த மாதிரி வேலை செஞ்சு முட்டாள்தனமான வேலை செய்வதற்காக வந்தவங்க தான் இன்றைக்கி வக்போர்டு விஷயமா தீர்ப்பு வந்திருக்கா?
ம்
சிஏக்கு ஆதரவு தெரிவிச்சவன் தானே நீ? உத்தரப்பிரதேசில் இருக்க யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சவன் தானே நீ? அங்கே இருக்கக்கூடிய மோடிக்கு ஆதரவு தெரிவிச்சது தானே நீ? நீ என்ன மாதிரி ஆள் எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு?
ம்
நான் சொல்லட்டுமா எப்படி? பாய தோஸ்தோ, யார் சார் பேசுவா? ஓ பாய தோஸ்தோ, ஓ துனியா மே படா शैतान है, वो बड़ा शैतान का छोटा शैतान है பாய் ஹே, சம்ஜே?
ம்.
புரிஞ்சா? பெரிய சைத்தானின் சின்ன சைத்தானாக உருவெடுத்து இந்த பாய் வந்து இன்றைக்கி சாபம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அந்த ஆளுக்கு புரியுன்றதுக்காக தான் அவன் மொழியிலே சொன்னேன்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க, அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawther அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
அகில இந்திய முஸ்லீம் ஜமாஅத்தினுடைய தலைவர் சகாப்தீன் ரஸ்வி அப்படிங்கிறவர் விஜய் குறித்த ஒரு அறிக்கையை போட்டிருக்கிறாரு. அதாவது முஸ்லீம்கள் வந்து விஜயிட்டிருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபத்வாவை போட்டிருக்கிறாரு.
ம் ம்
நீங்கள் ஒரு இஸ்லாமியர் தான், அந்த பின்னணியிலே வரக்கூடியவர் தான், விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய நீங்கள் அந்த ஃபத்வாவை எப்படி பார்க்குறீங்க?
ம்
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்?
இருங்க பாய் பாய் வரேன், புரியுதுங்களா?
ஊப்பியிலிருந்து ஊப்பியால் கூப்பிட்டு வரப்பட்ட இன்னொரு ஊப்பி தான் இந்த பாய். புரிஞ்சா மேட்ரு? இங்கே இருக்க ஊப்பியால் ஊப்பியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இன்னொரு ஊப்பி தான் அந்த பாய்.
உப்பி உப்பினா உத்தரப்பிரதேஷ்.
அவர் ஊப்பி தானே? இங்கே இருக்கிறது யார் ஊப்பி?
ஆ
தமிழ்நாட்டு ஊப்பி யார்? திமுக.
ஆ
திமுகவால் திட்டமிட்டு அழைத்து வரப்பட்ட நபர் தான் இவர். இவருக்கு வந்து bjp ஆதரவு மனநிலையோடு வலம் வரக்கூடிய இந்த பாய் தான் இன்றைக்கி வந்து விஜய் அவர்களுக்கு ஃபத்வான்னு கொடுக்குறாரு. காரணம் வந்து என்ன சொல்கிறாரு சார்? இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் வந்து யார் யாரை கலந்துக்கிட்டாங்க, அதனால் இந்த மாதிரி நான் ஃபத்வா கொடுக்குறேன். இஃப்தார் நடந்தது எப்போ? இவ்வளோ நேரம் நீ என்ன கோமால இருந்தியா என்ன? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க.
ம்
ரெண்டாவது விஷயம், ஃபத்வா என்ன காரணத்துக்காக நீ கொடுக்குறன்றதை தாண்டி நீ ஃபத்வா வந்து ஒரு நல்ல நிலைத்தன்மையோடு கொடுக்குறனாக்கா, இறைவன் கூறுகிறான் குரானில், ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் சுப செய்தி கூறுங்கள்னு. ஆண் குழந்தைக்கு கூட அந்த மாதிரி சொன்னது கிடையாது. அப்போது பெண்களை எவ்வளவு கண்ணியப்படுத்துகிறது, பெண்களுக்கு சொத்துரிமையாக இருக்கட்டும், மறுமணமாக இருக்கட்டும், தொழில் செய்வதாக இருக்கட்டும், வணிகம் செய்வதாக இருக்கட்டும், எல்லா விதமான சகல உரிமையும் கொடுத்து அவரை பெண்களை மிக மேன்மையாக பார்த்த ஒரு மார்க்கம் இஸ்லாம். ஆனால் bjp பெண்களுடைய நிலைப்பாட்டை எப்படி எடுத்ததுன்னு உங்களுக்கு தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண் வந்து பேசியதற்காக புல்டோசர் வச்சு இடித்ததாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய மசூதிகள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும், அங்கே நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஆசிஃபாவுடைய வழக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு போனதுன்னு தெரியும், பில்கிஸ் பானு வழக்கு எந்த அளவுக்கு போனதுன்னு தெரியும், மணிப்பூர் வழக்கு எந்த அளவுக்கு போனது தெரியும், இங்கே தமிழ்நாட்டில் திமுக இருக்கக்கூடிய ponmudi பேசின வழக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா, எந்த அளவுக்கு போயிருக்கின்ற சைவம் வைணவம் குறித்து பேசினதாக இருக்கட்டும், பெண்களை எவ்வளோ இழிவாக பேசினதாக இருக்கட்டும், இவர்களுக்கு நீ ஃபத்வா கொடுத்தியா? மார்க்கம் சொல்கிறது எது தவிர்க்கப்பட்டது, ஹராம் ஆக்கப்பட்டது, மது, விபச்சாரம், பெற்றோரை வந்து அனாதையாக விடுவது எல்லாமே கண்டிப்பாக தவிர்க்கப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து சாராயத்தை ஊற்றிக்கிட்டு சாதிய பாகுபாடை ஊற்றிட்டு இருக்காங்க. வட மாநிலத்திலையும் போல் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. மாட்டு மூத்திரத்தை குடிக்க வைக்கிறான். மாடை வந்து வணிகம் செய்வதற்கு கொண்டு போனாக்கா இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் அடித்து அவன் வந்து கொண்டிருக்கிறான். எவ்வளவு வன்மமான விஷயம் போய்கிட்டு இருக்கு. மசூதியின் மீது ஏறி கொண்டு வந்து காவி கொடியை ஊண்டி கொண்டு போல் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு நீ ஃபத்வா கொடுத்தியா? யாருக்கு ஃபத்வா கொடுக்கணும், யாருக்கு ஃபத்வா கொடுக்கணும்னு தெரியாமல் எவனோ ஒருத்தன் சொல்கிறான்னு முட்டாள்தனமாக இங்கே வந்து விஜய்க்கு நான் ஃபத்வா கொடுக்குறேன்னு சொன்னாக்கா நம்புவதற்கு நமக்கு கேனப்பேனான்னு கேட்குறேன். சரி, இதில் நம்ம இன்னொரு புரிதலோடு சொல்லிடுவோம். ஏன் அந்த அளவுக்கு வந்து விஜயை வந்து இவர்களை வந்து எல்லோரும் சேர்ந்து எதிர்க்கிறார்கள், bjp யும் திமுகவும்ன்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அதில் அவங்களுக்கு வலிக்கிற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பைபிளில் ஒரு வசனம் வருது, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லைன்னு. அதே போல் மக்கள் விஜயை விட்டு விலகுவதாகவும் இல்லை, அவரை கைவிடப் போவதாகவும் இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாங்க. இன்றைக்கு அவர்கள் தரப்பில் எடுக்கப்பட்ட சர்வேலே பார்த்தீங்கன்னாக்கா 25% ஓட் பேங்கிங் வந்து விஜய்க்கு இருக்குன்னு கணிக்கப்பட்டதுனால இவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் முட்டாள்களை போல் இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கி வந்து ஃபத்வா கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு உள்ளே எவனை எவனே கூப்பிட்டு வந்தேன்னா நாங்கள்லாம் இங்கே என்ன பைத்தியக்கார போயிடலாம் நான் கேட்குறேன்.
ம்
இங்கே இருக்கக்கூடிய களம் என்ன, என்ன மாதிரி சொல்லப்படுகிறது, இந்த இஸ்லாமியர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த bjp அரசாங்கத்தில் எவ்வளோ பெரிய மோசமான நிலைப்பாடு கொண்டு வரப்பட்டது, வக்போர்டு சொத்தை ஆக்கிரமிப்பதற்கான எவ்வளோ பெரிய முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்கதையாக இங்கே வந்து திமுகவும் bjp யும் ஒரே மாதிரியான ஆட்சி முறை, உணவு கலாச்சாரத்தில் கை வைக்கிறது, உடை கலாச்சாரத்தில் கை வைக்கிறது, மத வழிபாட்டில் கை வைக்கிறது, இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்கள் தலித்துகளுக்கு மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்துவது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமை ஏற்படுத்துவது, பெண்களை போதைப் பொருளாக காட்சிப்படுத்துவது, பெண்கள் மீதான அத்துமீறல் நடப்பது, பாலியல் தொல்லைகள் கொடுப்பது, இது போன்ற எல்லா அநீதியும் செய்கிறது.
ஒருவருடைய சொத்தை வந்து அபகரிப்பது என்பது அவருக்கான கிட்டத்தட்ட அவர் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்பது மார்க்கத்தில், இஸ்லாம் மார்க்கத்தில் உச்சபட்சம். ஆனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா bjp திமுகவும் பிறருடைய சொத்துக்களை எப்படியெல்லாம் அபகரித்திருக்கின்ற வரலாறு இருக்குது. சொத்தை மட்டும் அபகரித்தான், இன்னும் சொன்னோம்னா நிறைய விஷயம் இருக்குது. அவன் எதெல்லாம் அபகரிச்சுனா என்னெல்லாம் செஞ்சிருக்கிறான்றடைய வரலாறு பேசினோம்னா அவ்வளோ கேவலம். அப்போது யாருக்கு ஃபத்வா கொடுக்கணும்? உண்மையில் சொல்கிறேன், இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி செய்த இந்த bjp கூடயும் இந்த திமுக கூடயும் எந்த ஒரு இஸ்லாமியன் இருக்கிறானோ அவன் மீது இறைவனுடைய கோபமும் சாபமும் இறங்கிடாத வண்ணம் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும், அவர்களோடு இருப்பதை தவிர்த்து கொள்ளணுன்றது தான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, இப்போது இதில் ஏற்கனவே நீங்களே சொன்ன மாதிரி இந்த அகில இந்திய இந்த ஜமாத்துடைய தலைவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் பல விஷயங்களை சொல்கிறீங்க. இதில் திமுக எந்த இடத்துல வருது?
திமுக எந்த அளவுக்கு வரணும்னா, இந்த ஊப்பியை கூப்பிட்டு வந்தது திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய ஐபேக்கவும் சரி, இன்னொரு நிறுவனம், ரெண்டு நிறுவனம் சேர்ந்து வேலை செய்து அந்த ரெண்டு நிறுவனத்தில் உத்தரப்பிரதேஷ்காரர் ரெண்டு பேர் இருக்கான். அந்த உத்தரப்பிரதேஷ்காரன் தான் இந்த உத்தரப்பிரதேஷ்காரன் உள்ளே கூப்பிட்டு வந்தது. நல்லா புரிஞ்சுங்க, bjp திமுகவிலிருந்து வேலை செய்யக்கூடிய உத்தரப்பிரதேஷ்காரன் யார், அந்த ரெண்டு நிறுவனம் யாருன்னு எடுத்து போடுங்க, உங்களுக்கு தெரியும் நெட்டில் யார் யார் என்னென்னன்ற வரலாறு ரொம்ப கிளியர் கட்டாக தெரியும்.
யார்?
ரெண்டாவது, இன்றைக்கி அதிமுகவை மிரட்டி bjp தன் வசப்படுத்தியதே பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை மறுபடியும் ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்து அமர்த்துவதற்கான வேலை தான். நீங்கள் திமுக மறுபடியும் இங்கே ஆட்சியில் வந்து உட்காரும் பொழுது திமுக bjp என்ன சொல்கிறதோ அதை செய்யும் இங்கே.
ம்.
ஏன்னா அவ்வளவு ஊழல் பட்டியல் அவர்கள் மீது இருக்குது, அந்த பட்டியல் எல்லாமே bjp கையில் இருக்குன்னும் பொழுது திமுக அதிமுகவை அழித்துவிட்டு அந்த இடத்திற்கு bjp வருவதற்கான வேலை செய்து கொண்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, bjp வந்து அதிமுகவை அழித்து விட்டு அந்த இடத்திற்கு அது வருவதற்காகவும் திமுகவை மிரட்டி அவர்கள் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதை செய்வதற்கான வழிவகை செய்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் RSS பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு மோகன் பகவத் பேசினதுலேருந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்கால அரசியல் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு வரைக்கும் எவ்வளவு ஒரு மோசமான நிலைப்பாடு நடந்திருக்குன்று. சாதாரணமாக ஒரு விஷயம் சார், இன்றைக்கி நாங்குநேரியோட அந்த மாணவன் இருக்கான்ல, இந்த சின்னதுரை எந்த அளவுக்கு தாக்கப்பட்டிருக்கான்னு நமக்கு தெரியும். அவன் தாக்கப்பட்ட அந்த மாணவன் எப்படி அவன் உடல் தேறி மறுபடியும் எக்ஸாம்லாம் எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று விஜய் கூப்பிட்டு வந்து தன் அருகில் உட்கார வச்சு உனக்காக நான் பக்கபலமாக நிற்கிறேன்டா தம்பின்னு சொன்ன பிறகும் இன்றைக்கி திட்டமிட்டு அவனை வந்து இந்த சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் சார்ந்த நபர்கள் மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம அடித்தோம். அவன் வந்து இன்றைக்கி சர்வதேச லெவலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா விஜயோடு சேர்ந்ததுனால தான் அவனுடைய முகம் வந்து இன்றைக்கி அடையாளப்படுத்தப்பட்டது. அவன் வந்து ஒரு ஐக்கானா மாறிட்டான்ற அந்த வன்மம் வெறி எல்லாமே மறுபடியும் அவனை மறுபடியும் வர வச்சு அடித்து அவனை மறுபடியும் துன்புறுத்த வச்சிருக்குனாக்கா எவ்வளவு சாதிய பாகுபாடு செஞ்சுக்கிட்டு அதான் சொல்கிறேன், திமுக நீ வேறு ஏதாவது உருப்படியாக செய்டான்னு சொல்கிறேன். திமுக bjp யோ
காவல்துறையினர் சொல்லும்போது இதில் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒரு ஆன்லைன் மூலயமா ஒரு உடைமையை பறிப்பதற்காக வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்களே.
காவல்துறை செல்வதனாலே நீங்கள் எல்லாமே உண்மை நினைக்கக்கூடாது சார். முதலமைச்சரே பச்சையாக பொய் சொல்லியிருக்காருன்னு நமக்கு தெரியும். துணை முதலமைச்சர் அதை விட கேவலமாக பொய் சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம் இவர் 100% வாக்குறுதி நிறைவேற்றேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆட்சியில் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி மரணம் நடந்தபொழுது IAS அதிகாரிகளை பொய் சொல்ல வச்சார்கள்.
அந்த சாவுக்கு கள்ளசாராயம் அது காரணம் இல்லைன்னு சொல்ல வச்ச விளைவு எவ்வளோ வந்து உயிரிழப்பு ஏற்படுறது நமக்கு தெரியணும் பொழுது இவர்கள் சொல்வதில் நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து சார்ந்த நபர்கள் இன்றைக்கு மேலோங்கி வருவதை இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தொடர்ச்சியாக இப்படி ஒரு அடக்குமுறையும் ஒரு மோசமான விளம்பரத்தின் மூலமாக கெட்ட கேவலமான பொருளையும் இன்றைக்கு வந்து வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். நீங்கள் சினிமா தேட்டருக்குள்ளே போகும்போதே முதல்ல படம் போகிறதுக்கு முன்னாடி குட்கா சாப்பிடாத, சாப்பிட்டேன்னா இவ்வளோ பெரிய கேன்சர் வரும்னு போடுறான். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே சாராயம், மெத்து, கஞ்சா, குட்கா ரொம்ப சாதாரணமாக புழங்கிக்கிட்டு இருக்கு. அந்த குட்காவுக்கு விளம்பரம் போடுறாங்க இல்லை டிவியில், கூல் லிப்புன்னு போடுறான். என்ன உதட்டில் வச்சா கூலாவாக இருக்கும்? அது என்ன? அது உங்களுக்கு புகையிலை, அது எவ்வளோ பெரிய வன்மத்தை ஏற்படுகிறது. அப்போ கெட்டதை நல்லதாக காட்டுவதும் மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற விஜய் அவர்களை கெட்ட நபராக இங்கே சித்தரிப்பதற்கான முழு மூச்சான வேலை இன்றைக்கி இறங்கியிருக்காங்கிற பொழுது இவர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு, இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய திருடு, கனிம வளம், மக்கள் மத்தியில் வளர்ச்சி வந்திருக்க சாராயம், சமூகத்துடைய பிளவு, பெண்களை எவன் வீட்டு பொம்பளை வேணால் எவன் வேணால் கையில் தொழிலான்ற மாதிரியான ஒரு மோசமான நிலைப்பாடு, அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் ஏற்றுக்கொள்வதில்லை, பெட்ரோலை நிர்மாணப்படுத்தி அடிப்பது, இங்கே பார்த்தீங்கன்னா தரவுகளை வெளியிடுவது என்ற பல அநியாயத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த நபர்கள் இன்றைக்கு விஜய் உள்ளே வந்தோடனே அவரை எதிர்க்கணும். அவரை எதிர்ப்பதற்கு நியாயமான வழியை கையில் எடுக்க முடியாதுன்னு எங்கேருந்தோ ஒருத்தனை கூப்பிட்டு வரான். வண்ணாட்டிலேருந்து ஒருத்தனை கூப்பிட்டு வந்து
இல்லை, அவர் ஒரு பாயிண்ட்டை வேலிடாக ஒன்று வைக்கிறாரு.
ம்
திரைப்படங்களில் இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டினது, அப்போ அந்த மாதிரி தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மேலே ஒரு வன்மத்தோடு அவர் காட்டியிருக்கிறாரு.
ம்
பீஸ்ட் படம் வரைக்கும் அவர் பண்ணிட்டு இதை மேற்கோள் காட்டுறாருல.
நீ சோத்தை திங்க, சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியாடான்னு நான் கேட்குறேன். இந்த பாயை தான் கேட்குறேன். ஏண்டா நீ படத்தில் சொல்கிறியே, உன்னுடைய மாநிலத்தில் நேரடியாக யூரினை குடிக்க வச்சான், சிறுநீரகத்தை குடிக்க வச்சிருக்கிறான், தலித்துகளை குடிக்க வச்சிருக்கான், இஸ்லாமியரை குடிக்க வச்சிருக்கான், ஜெய் ஸ்ரீராம் சொல்லாட்டி சொல்லி அடிச்சு கொண்டிருக்கானுங்க, மாடை கொண்டு போய் விற்பனை செஞ்சதுக்கு அடிச்சிருக்கானுங்க, மாட்டுக்கறி உண்ணதுக்கு அடிச்சிருக்கானுங்க, மசூதிகளை இடிச்சிருக்கானுங்க, பெண் பிள்ளை வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு தகர்த்திருக்கிறானுங்க, பில்கிஸ் பானு வழக்கு இருக்கிறது. அந்த கருவுற்ற பெண்ணை வந்து உங்களை வந்து எத்தனை பேர் 13 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க, குழந்தைய கல்லால் அடிச்சு கொண்டிருக்காங்க, அவங்களை வெளியில் விட்டு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடின துப்புக்கட்ட ஊர் அது. நீங்கள் ஆசிஃபா வழக்கு உங்களுக்கு தெரியும், மணிப்பூர் வழக்கு தெரியும், தொடர்ச்சியாக பெண்களை எவ்வளோ செஞ்சிருக்காங்க. அப்போல்லாம் எங்கடா போயிருந்த நீ? கோமால இருந்தேன் நான் கேட்குறேன். இன்றைக்கு விஜய்க்கு எதிராக நீ என்ன பேசுகிற? என்னுடைய மண்ணுடைய களம் என்னென்னு உனக்கு என்ன தெரியும்? உத்தரப்பிரதேசத்தில் உட்காந்து உன்னுடைய அங்கே இருக்க லட்சணம் எனக்கு தெரியுது, நான் இவ்வளோத்தையும் சொல்கிறேன். ஏன் இங்கே இருக்க பிரச்சனை நீ சொன்னால் யாரை சொல்லுவேன்? திமுகவை தான்டா நீ சொல்லணும். ஆட்சி செஞ்ச திமுக சொல்லணும், இல்லை அதிமுக சொல்லணும். விஜய் ஏன் பிடுங்கிறதுக்கு வர நீ? உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? உளவியல உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு கொடுத்த காசுக்காக நீ என்ன வேணால் பேசுவேன். நாங்கள் இங்கே இருக்க இஸ்லாமியர்லாம் நீ சொன்னவனே கேட்டு மண்டை மண்டை ஆட்டுவோமா? முகமது நபியோட வழியில் போகக்கூடிய நபர்கள் நபி சொல்வதை தான் கேட்டு வாழ்ந்து கொண்டிருக்குமே தவிர நீ சொல்றதுக்கெல்லாம் கேட்க முடியாது.
இல்லை, அகில இந்திய முஸ்லீம் ஜமாத் அப்படிங்கிறது என்ன முதல்ல? அது ஒரு இயக்கமா இல்லை கட்சியினுடையதா?
சார், ஜமாத்து பல இடங்களில் இது போல் ஜமாத்துகள் இருக்கும், பல பெயர்கள் இருக்கும். நீங்கள் நான் கேட்குறேன், Indian petrol bunk, Bharat petrol bunk, national petrol bunk, இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கா?
பேரெல்லாம் பாருங்கள், இந்தியன் பாரத் நேஷ்னலு. ஆனால் இது தனியார் நிறுவனம் வச்சுருக்குது. அதுபோல தான் அது. அப்படி ஒரு ஜமாத்து ஒரு கூட்டமைப்பு வைத்துக்கொண்டு நீங்கள் விஜய் மீது வந்து வன்மத்தை கக்குறீங்களே தவிர, விஜய் சார்பாக வக்போர்டுக்காக இன்றைக்கி ஆஜரானார்ல அட்வொகேட்டு, அவர் வந்து காங்கிரஸ்கார். காங்கிரஸில் bjpக்கு எதிராக பல வழக்குகளை வந்து தொடர்ந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அவரை விஜய் இன்றைக்கு வந்து அவருக்காக களம் இருக்கும் பொழுது இவர் உள்ளே வந்தார்னா அந்த வக்போர்டு விஷயத்தை சுக்குநூறு ஆக்கிடுவார்னு தெரியும். அதனால் முந்திக்கிட்டு இந்த மாதிரி வேலையை செஞ்சு முட்டாள்தனமான வேலை செய்வதற்காக வந்தவங்க தான் இன்றைக்கி வக்போர்டு விஷயமா தீர்ப்பு வந்திருக்கா?
ம் ம் இடைக்கால தடை வந்திருக்குது.
ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து வக்போர்டு திருத்த சட்டத்தை நடவடிக்கை கூடாது, இடைக்கால உத்தரவை பிறப்பித்திட்டது உச்சநீதிமன்றம். அதில் வந்து வக்போர்டு திருத்த சட்டத்தில் எந்த உறுப்பினர் நியமனத்தையும் மேற்கொள்ளக்கூடாது, ஏற்கனவே பாதிக்கப்பட்ட வக்பு சொத்துக்கள் மீது எந்த புதிய நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. இப்போ புரிஞ்சா உங்களுக்கு ஏன் வந்து ஊப்பிலேருந்து ஒரு பாயை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்கன்னு?
ம்
சார், உங்களுக்கு இங்கே சமூகத்திற்குள்ள மக்களை பிளவாடக்கூடிய வேலை யார் செய்கிறார்? முதல்ல இஸ்லாமிய மார்க்கத்தை உள்வாங்கிய யாரும் இது போன்ற வேலையை செய்ய மாட்டாங்க. அந்த ஃபத்வா கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்ட்டு. ஏன்னா இறைவனே சொல்கிறான், நீ நரகத்துக்கு போயிடுவ அப்படின்னு சபிக்கக்கூடிய வேலையை நீ சொல்லக்கூடாது. தீர்ப்பை சொல்லக்கூடிய, தீர்ப்பை எழுதக்கூடிய அதிகாரம் என்னிடமே இருக்கிறது, நானே காலமாக இருக்கிறேன். நேரத்தின் மீது குறை சொல்லக்கூடாது. ஒருத்தன் சொர்க்க நரகத்துக்கு போயிடுவான்னு ஒரு மனிதன் சொல்லக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. அவனுக்கு அவன் செய்யக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதற்கான அவனுக்கான தீர்ப்பை எழுதக்கூடிய தீர்ப்பின் அதிபதி நான் அப்படின்றதான் அல்லாஹ் சொல்கிறான் குரானில். அப்படின்னும் பொழுது நீ எப்படி இதை சொல்லுவ? மார்க்கத்தை உள்வாங்கியிருந்த அந்த வார்த்தையை வராதே உனக்கு.
ம்
முட்டாள்களைப் போல் bjp கூட சேர்ந்துக்கிட்டு திமுக கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை பார்ப்பதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் என்ன கிறுக்கனான்னு கேட்குறேன்.
ம் இப்போ உச்சநீதிமன்றத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு ஒரு இடைக்கால தடை வந்திருக்குது.
ம்
திமுக, காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் இப்படி 90க்கும் மேற்பட்ட கட்சிகள் அந்த மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ இந்த தீர்ப்புங்க, இப்போ இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த இடைக்கால தடைங்கிறது மேற்கொண்டு பாஜக இதில் என்ன செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது?
பாஜக என்ன செய்வதுன்றதை தாண்டி முதல்ல திமுக சார்பாக ஆஜரான வக்கீல் 2 நிமிஷத்துக்கு மேலே பேசலை. விஜய் சார்பாக காங்கிரஸை சேர்ந்த விஜய் சார்பாக ஆஜரான இந்த அட்வொகேட் தான் கிட்டத்தட்ட 15-20 நிமிடங்கள் வாதாடி இருக்கக்கூடிய இந்த சரத்துக்களை எல்லாம் மாற்றக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு கிடையாது. இது எப்படி மார்க்கம் கற்பிக்கப்பட்டது, எதற்காக கொடுக்கப்பட்டது, நாளைக்கு இதில் கை வைப்பது போல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கான எல்லா வழியும் செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே ஆர்டிகல் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 370 பக்கங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி வைத்திருக்கார்கள். இது வந்து இந்தியாவுக்கும் சரி இங்கே இருக்கக்கூடிய மதசார்பற்ற அந்த தன்மையை குலைக்கக்கூடிய வேலையை செய்வதற்கான வேலை இருக்குன்னு சொல்லி அவர் வாதாடினதுடைய விளைவு இன்னைக்கு இது மிகப்பெரிய இன்னைக்கு தீர்ப்பு. இடைக்கால தடை என்பது இது விஜய்க்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய முக்கியமான தீர்ப்பு. இதை எதிர்த்து bjp என்ன செய்யும்னாக்கா டைவர்டிக் பாலிடிக்ஸ் தான் செய்யும்.
ம்
புரியுதுங்களா? எப்பயுமே வந்து உங்களுக்கு சட்ட ரீதியாக ஒரு விஷயம் உங்களுக்கு அடி வாங்குதுனாக்கா bjpயும் திமுகவும் டைவர்டிக் பாலிடிக்ஸ். அதுக்கு தான் இந்த பாயை இப்போ உள்ளே கொண்டு வந்து இதை வேறு வடிவத்துக்கு திருப்பி இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் விஜயன்ற மாதிரி சித்தரிக்கிறாங்களே தவிர நடைமுறையில் bjp யால் வந்து இந்த சட்டத்தை வந்து சட்ட ரீதியாகவே கொண்டு வர முடியாது. நிச்சயமாக ஸ்குவாஷ் ஆகாது. இது வந்து நிற்கவே நிற்காது, வழக்கு நிற்காதுன்றது தான் சட்ட வல்லுநர்கள் சொல்வது. நான் இன்றைக்கு பேசிய வரைக்குமே அவர்கள் சொன்னது தான். இது சட்டப்படி இது வந்து இது எடுபடாது.
ம்.
இவங்க வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி ஒரு ஒரு மதசார்பற்ற நாட்டுக்குள் ஒரு மதத்திற்கு எதிராக தொடுக்கப்படக்கூடிய போர் அப்படின்னு தான் அதை வந்து வலியுறுத்தியிருக்காங்க.
இல்லை, அதான் இப்போ ஏற்கனவே வந்து தமிழக வெற்றிக்கழகம் விஜய் அவர்கள் அறிக்கையிலேயே ஒரு இந்து, அதாவது ஒரு 2 இஸ்லாமியர் அல்லாதவர்களை இஸ்லாமிய நிர்வாகத்துக்குள்ளே கொண்டு வரதா அப்படின்றத அவர் கேள்வியாக அறிக்கையில் எழுப்பியிருந்தார்.
ம் ம்
பலருமே எழுப்பியிருந்தாங்க.
ம்
நேத்தி நீதிபதி அவர்கள் இதே கொஸ்டின் தான் கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
எஸ், 100% அதை அப்படியே கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு இந்துக்களுடைய சொத்துக்கள் இருக்குல்ல, அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை நிரூபிக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் இஸ்லாமியரை போட முடியுமா? போட்டீர்கள் என்றால் அவர்களுக்கு அந்த சடங்கு சம்பிரதாயம் தெரியுமா? அதை தாண்டி நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மதத்தின் மீதான நம்பிக்கை, அந்த வழிபாட்டு முறையிலான நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு எப்படி இது புரிதல் ஏற்படும்னு. அதே போல் தான் நீங்கள் வகுப்புக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பிற மதத்தை சார்ந்த நபர்களை கொண்டு வர்றது, இந்த எம்எல்ஏவை கொண்டு வருது, கலெக்டரை கொண்டு வருது. எம்எல்ஏலாம் எவ்வளோ புனிதர்கள்னு உங்களுக்கு தெரியும். அது குறிப்பாக திமுக bjp யில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எவ்வளோ புனிதர்கள், இன்றைக்கி எப்படிலாம் சொத்து சேர்த்துருக்காங்கன்னு நமக்கு தெரியணும் பொழுது, இதுதான் சொல்கிறேன், சட்ட ரீதியாக போகும்பொழுது இது எடுபடாமல் போய்விடும், ஸ்குவாஷ் ஆகிவிடும்ன்றதுனால இது மீண்டும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை கெடுத்து விடும்ன்றதுக்காகத்தான் இதை யார் முன்னெடுத்து எந்த அட்வொகேட் மூலம் எவ்வளோலாம் போயிருக்காங்கன்னும் பொழுது, இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி அரசியலை குறித்து அதிகமாக பேசுகிறான், அவனுக்கு அந்த புரிதல் ஏற்படுத்தியிருக்கிறாரு.
ம்.
கிட்டத்தட்ட எல்லா கட்சியிலிருந்து இளைஞர்களும் விஜயை நோக்கி போகிறாங்க. கிட்டத்தட்ட சர்வேவும் அந்த மாதிரி சொல்லுது. நம்ம வந்து நம்மக்கிட்டையும் ஊழல் இருக்குது, அதிமுகட்டையும் ஊழல் இருக்குது. நம்ம வந்து திமுக அதிமுக bjp கூட்டணி என்னன்னு சொல்லலாம், மதவாத ப்ளஸ் மதத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய நாங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை முன்வைக்கலாம். ஆனால் விஜய்னு ஒரு நபர் உள்ளே வரும்பொழுது என்னன்னு சொல்ல முடியும், ஒரு உளவியல் சிக்கல் இருக்கிறதுனால விஜயை மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய வேலையை இங்கே செய்கிறாங்க. இவர் வந்து சிறுபான்மைக்கு எதிரானவர், இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், தலித்துகளுக்கு எதிரானவர்ன்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை திட்டமிட்டு இந்த விளம்பரம் செய்வதன் மூலமாக ஒரு விஷயத்தை செஞ்சிடலாம், அவரை வந்து விலக்கி விடலாம் என்பதற்காக செய்யக்கூடிய இந்த நாடகம் வந்து ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது.
ம்.
நான் திரும்பவும் அதான் சொல்கிறேன், உங்கள் அம்மா வயிற்றுக்குள்ள நீ கருவா போய் மறுபடியும் பிறந்து வந்தாலும் சரி, உன்னால் வந்து ஒன்றும் கழட்ட முடியாது.
ம்.
ஏன்னா இங்கே இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வறுமையை ஒழிக்காமல், மக்கள் மத்தியில் அந்த ஏற்றத்தாழ்வை ஒழிக்காமல், இங்கே இருக்கக்கூடிய மத வழிபாட்டு முறையில் நீங்கள் கை வைக்காமல், நீங்கள் இங்கே இருக்க எப்படி செஞ்சுருக்கீங்கனாக்கா, தொடர்ச்சியாக சாதியை ஊற்றி அந்த சமூகத்திற்குள்ளே அறிவு ரீதியாக அவன் சிந்திச்சிடக்கூடாதுன்னு இந்த பக்கம் சாராயத்தை ஊற்றி அவனை வந்து ஏழ்மையிலே வச்சுக்கிட்டு 200 ரூபாய் கொடுத்தோன்னே வரணுன்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருக்கீங்களே தவிர ஒரு மாறுதலை உருவாக்கலை. அப்பன், மகன், தாத்தன், பேரன் மொத்த பேரும் நீங்கள் ஆட்சி செஞ்சால் கூட எதையும் மாற்ற முடியவில்லை. உங்களுடைய சொத்து அதிகரித்து கொண்டே போகிறது, உங்களுடைய பொருளாதாரம் அதிகரித்து கொண்டே போகிறது, மக்கள் மீது இருக்கக்கூடிய வரிச்சுமை கூடிக்கொண்டே போகிறது. நீங்கள் பல நாடுகளுக்கு போகிறீங்க, பல பல பலாயிரம் கோடி முதலீடுன்னு கொண்டு வரீங்க. ஆனால் எங்கள் மீது இருக்கக்கூடிய வரிச்சுமை கூடுது, விலைவாசி கூடுது, இங்கே இருக்கக்கூடிய வீட்டு வரி, சொத்து வரி என்றது சாதாரண விஷயத்துலேருந்து எல்லாமே கூடி மத்திய அரசு GST போடுறான், இங்கே மாநில அரசு அதே மாதிரி வரி போடுது. எங்களுக்கு எந்த நலனும் பயனிக்காத இந்த சூழலில் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சமகாலத்தில் வந்து பலாயிரம் கோடி வருமானத்தை விட்டுட்டு இந்த மக்களுக்காக உங்களை எதிர்க்கிறேன்னு தெரிஞ்சே ஒரு ஆள் உள்ளே வராரு.
ம்
தெரிஞ்சே உள்ளே வந்து நீங்கள் விஜய் மீது எரியக்கூடிய கல்லை எல்லாம் வந்து பொறுமையாக அவர் வந்து கவனத்தோடு கையாண்டு கொண்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வார்த்தையில் எங்கேயுமே வந்து கோபம் இல்லை, அநாகரிகமான வார்த்தையை பதிவிடக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் சொல்லிட்டு நிதானமான ஃபோக்கஸ்டாக உன்னை இங்கேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலைத்தான் செய்ய போகிறேன். ஆலமரம் ஆலமரன்றையில் அந்த ஆலமரத்தோட வேரில் ஆசிடை ஊற்றி உப்பு போடுற வேலைத்தான் விஜய் பாப்பத்துக்கு வந்திருக்காருன்னும் பொழுது இதுதான் அவர்களுக்கு உள்ளபடி பயம் ஏற்பட்டு எங்கெங்கேருந்தோ கூப்பிட்டு வந்து சொல்ல வைக்கிறீங்க. நீங்கள் இஃப்தார் நிகழ்ச்சி நடந்த உடனே செஞ்சு தான் பரவாயில்ல, நல்லபடியாக நல்ல ஒரு உண்மையான இஸ்லாமியர் என்ன தெரியுமா செய்யணும்?
ம்
திமுக சார்பாக உதயநிதி கலந்து கொள்வதற்காக நடந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் குப்பை வண்டியில் கொண்டு வந்து கொடுத்தான் தெரியுமா? அதுக்கு தான்டா நீ முதல்ல வந்து இங்கே வந்து நீ அவங்க மீது வந்து என்ன சொல்லிக்கணும், நீ சாபம் கொடுக்குறதெல்லாம் நீ அப்போ செஞ்சுருக்கணும். நீ இந்த விஷயத்தை பார்த்துருந்தேன்னா
ம் இல்லை, குடிச்சிட்டு உள்ளே வந்தது இந்த விஷயத்தெல்லாம் மேற்கோள் காட்டுறாருல.
எங்கடா காட்டுறா வீடியோ காட்டுறா முட்டா பையலான்னு கேட்குறேன். யார் குடிச்சிட்டு வந்தா காட்டு?
ம் ம்
நோன்பு வைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து குடிச்சிட்டு வருவானா உள்ள? நீ இஸ்லாமியர் கேவலப்படுத்துகிற வேலை பார்க்குறியா அங்கே உட்காந்துக்கிட்டு?
ம் இல்லை, குடிச்சிட்டு உள்ளே வந்திருந்தாங்க, கலவரம் பண்ணுறவங்களே விஜய் தான் அழைச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தானே அவர் சொல்கிறாரு.
நோன்பு வைக்கக்கூடிய குடிச்சிட்டு வருவானாங்க? அதைத்தான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் நான் ரொம்ப இயல்பு ஒரு விஷயம் கேட்குறேன்னா சார், ஆபாச கட்சினா உங்களுக்கு டக்குன்னு எந்த கட்சி ஞாபகம் வரும் சொல்லுங்கள்?
ம்
திமுக தான் ஞாபகம் வரும். புரியுதுங்களா? ஆபாசமாக பேசுவது ஆபாசமாக செய்வது திமுக. ரவுடிசம் கட்சினா டக்குன்னு உங்களுக்கு எது ஞாபகம் வரும்? திமுக தான் ஞாபகம் வரும். அப்போ எது ஞாபகம் வந்திருக்கணும்? நீ உண்மையாலே இந்த மண்ணுடைய களம் உனக்கு புரிஞ்சுதான் எதை சொல்லியிருக்கணும்? என் இஸ்லாமியர்கள் புனித நோன்பை நோற்று அந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு குப்பை வண்டியில் கொண்டு வந்து கொட்டினேடா, உன் மீது சாபம் உண்டாக்கட்டும், நீ அவனை சபிச்சுட்டு போயிருக்கணும். செஞ்சியா? நீ அங்கே உட்காந்து விஜயை சபிச்சுக்கிட்டு இருக்க முட்டாப்பைய மாதிரி.
ம்
இந்த அரசியல் புரியாமல் நாங்கள் இல்லை.
ம்
இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ சிறுபான்மை மக்களோ தலித்துகளோ காமன் பீப்புளோ யங்ஸ்டர்ஸ்க்கு இன்றைக்கி வந்து நீங்கள் எவ்வளவு பெரிய விஷயத்தை மடைமாற்ற நினச்சாலும் உங்களுடைய முகத்திரை எடுத்து கிழிச்சிருவோம். நீ சிஏக்கு ஆதரவு தெரிவிச்சவன் தானே நீ?
ம்
உத்தரப்பிரதேசில் இருக்க யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சவன் தானே நீ? அங்கே இருக்கக்கூடிய மோடிக்கு ஆதரவு தெரிவிச்சது தானே நீ? நீ என்ன மாதிரி ஆள் எங்களுக்கு தெரியாதா எங்களுக்கு?
ம்
நான் சொல்லட்டுமா எப்படி பாய தோஸ்தோ? யார் சார் பேசுவா? ஓ பாய தோஸ்தோ, ஓ துனியா மே படா சைத்தான் ஹே, ஓ படா சைத்தான் கா சோட்டா சைத்தான் ஹே பாய் ஹே, சம்ஜே?
ம்
புரிஞ்சா? பெரிய சைத்தானின் சின்ன சைத்தானாக உருவெடுத்து இந்த பாய் வந்து இன்றைக்கி சாபம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அந்த ஆளுக்கு புரியுன்றதுக்காக தான் அவன் மொழியிலே சொன்னேன்.
ம் ம்
நான் தமிழன், ஆனால் உனக்காக தான்டா கற்றுக்கிட்டு இந்த வார்த்தையை இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்க.
இப்போ விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரி இஸ்லாமியரை விலகி இருக்கணும் அப்படிங்கிற ஃபத்வா குறித்து, ஃபத்வான என்ன, இந்த ஃபத்வா வழங்கிய அவருடைய பின்னணி என்னன்னு குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சமைக்கு நன்றி.
நன்றிண்ணா சார்.
நேர்களே, விஜய் அவர்கள் இஸ்லாமியரிடத்திலே விலகி இருக்கணும், விஜய் என்பவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய தலைவர் வந்து இன்னைக்கு ஃபத்வா கொடுத்துருக்காரு. அது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. மேலும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.